வணக்கம் நேயர்களே. பேருந்தும் லொரியும் நேருக்கு நேர் மோதியதில் எட்டு பேர் உயிரிழப்பு. மோட்டார் சைக்கிளில் வந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஜேசிபி வாகனத்துக்குள்ளாகப்பட்டார். இந்த செய்திகளோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றுகிற போலீஸ் உத்தியோகத்தர் இவர் புங்குடுதீவு பிரதேசத்தைச் சேர்ந்தவர். தெல்லிப்பளை பிரதேசத்தில் இருந்து கடமை நிமித்தமாக ஊர்காவல்துறைக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தம் இவருக்கு ஏற்பட்டது. அதன் காரணமாக வேலணை பகுதியில் இருந்து அராலிக்கு மோட்டார் சைக்கிளில் பயணித்திருக்கின்றார். அவ்வாறு பயணித்த பொழுது எதிரே வந்த மோட்டார் சைக்கிளுடன் இவருடைய மோட்டார் சைக்கிள் மோதி இருக்கிறது. முயற்சி செய்தார். அந்த மோட்டார் சைக்கிளில் மோதியதிலிருந்து மீண்டு மீண்டும் செல்லலாம் என்று முயற்சித்த பொழுது எதிர்பாராத விதமாக துரதிருஷ்டவசமாக எதிரே வந்த ஜேசிபி வாகனத்திற்குள் இவருடைய மோட்டார் சைக்கிள் அகப்பட்டு இவரும் அதனோடு சேர்ந்து இழுபட்டு அந்த வாகனத்துக்குள் சிக்கி ஸ்தலத்திலேயே பரிதாபகரமாக உயிரிழந்த சோகம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இவர் தமிழ் மொழி பேசுகின்ற, அதாவது வடக்கைச் சேர்ந்த ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றக்கூடிய குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் சொந்த இடம் புங்குடுதீவு, அங்கிருந்து தான் தெல்லிப்பளைக்கு போய் வருவார். அதே நேரம் ஊர்காவல்துறையில் கடமை நிமித்தமாக மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த பொழுதுதான் இந்த நிலை அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அவருடைய தெல்லிப்பளை போலீஸ் நிலையம் உட்பட இவருடைய சொந்த ஊரான புங்குடுதீவை சேர்ந்த மக்கள், குடும்பத்தினர் மற்றும் அந்த வேலணை அராலி வீதியில் இடம்பெற்ற சம்பவத்தினால் அந்த வீதியில் சென்றவர்கள், அந்த வாகனங்கள் எல்லோருமே மிகுந்த வேதனை அடைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. பொதுவாகவே நாங்கள் காரைநகர் வேலணை ஊடாக வட்டுக்கோட்டை சந்தி அந்த பக்கங்களுக்கு செல்லுகின்ற வீதி, அதில் காக்கதீவு வீதி என்று சொல்வார்கள். அந்த வீதியும் மிக மோசமான ஒரு வீதியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அந்த வீதிகள் புதிதாக செப்பனிடப்பட்டு காப்பட் வீதி போடப்பட்டிருந்தாலும் கூட அதை சாக்காக வைத்துக் கொண்டு எம்மவர்கள் வாகனங்களில் மிக வேகமாக பயணிக்கக்கூடிய ஒரு நிலை காணப்படுகின்றது. பொதுவாக காப்பட் வீதிகள் போடப்படுவது வாகனங்கள் இலகுத்தன்மையுடன் செல்வதற்காகவே அன்றி வேகமாக சென்று எங்கள் உயிர்களை மாய்த்துக் கொள்வதற்காக அல்ல. பொதுவாக காப்பட் வீதி போடப்பட்டவுடன் அந்த வீதிகளில் செல்லுகின்ற வாகனங்களின் வேகம் மிகவும் அதிகமாக இருக்கிறது. அண்மையிலும் மானிப்பாய் வீதி, சங்காணி வீதி ஊடாக காப்பட் வீதி போடப்பட்டது. அந்த வீதி போடப்பட்டதிலிருந்து அந்த வீதி முழுவதும் செல்லுகின்ற வாகனங்கள் அசுர வேகத்தில் செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போலதான் யாழ்ப்பாணம் ஐந்து சந்தையில் இருந்து வட்டுக்கோட்டை சந்தை செல்லுகின்ற காக்கைதீவு வீதியும் காப்பட் வீதி போடப்பட்டதால் மிக வேகமாக வாகனங்கள் செல்லுகின்றன. அங்கே குப்பை கூளங்கள் மற்றும் மீன் பிடிக்கக்கூடிய இடங்கள், மீன் விற்க விற்கக்கூடிய கடல்வாழ் உயிரினங்கள் விற்கக்கூடிய இடங்கள் இருந்தும் கூட அங்கே கால்நடைகள் ஓடித்திருவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கால்நடைகள் வந்து போவதற்கான இடங்கள் அங்கே இருப்பதனால் வாகனங்கள் வேகமாக செல்லுகின்ற பொழுது அவற்றுக்கிடையில் சிக்கி விபத்துகள் சம்பவிக்கின்ற காரணங்களும் அதிகமாக இருக்கின்றன. அதைவிட மிக முக்கியமாக திருட்டு சம்பவங்கள். ஏனென்றால் அந்த வீதியில் வீடுகள் மிக மிக குறைவு, இரண்டு பக்கங்களும் பற்றைகள், ஆட்கள் இல்லாத நடமாட்டம் இல்லாத இடங்கள். அதை சாக்காக வைத்துக் கொண்டு திருடர்களும் அந்த வழியில் செல்கின்றவர்களை, பொதுவாக இரவு வழிகளில் செல்பவர்களை மறித்து வழிப்பறி கொள்ளையில் ஈடுபடுகின்ற சம்பவங்களையும் பார்த்திருக்கிறோம். எனவே இந்த போலீஸ் உத்தியோகத்தரும் வேலணையில் இருந்து அராலி நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற பொழுது மிக வேகமாக மோட்டார் சைக்கிளில் வந்திருக்கின்றார். அதனால் தான் மோட்டார் சைக்கிள் வேரனுடன் மோதுண்டு எதிரே வந்த ஜேசிபி வாகனத்துக்குள் சிக்கி உயிரிழந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக ஊகிக்கப்படுகிறது. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொள்கின்றார்கள். உடற்கூற்று பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு உடலம் கொண்டு செல்லப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. இதே போல இந்தியாவிலும் அரச பேருந்தும் லொரியும் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் கிட்டத்தட்ட எட்டு பேர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. முப்பத்து மூன்று பேருக்கு மேற்பட்டவர்கள் காயங்களை அடைந்து வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இவ்வாறான காரணங்களுக்கும் வேகம்தான் மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுகின்றது. அரச பேருந்தும் லொரியும் மோதுண்டு விபத்திற்குள்ளான விடயத்தை போல நேற்று ஒரு செய்தியை நாங்கள் பார்த்திருந்தோம். முன்னால் சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டியை பின்னால் வந்த பேருந்து முச்சக்கர வண்டி மீது மோதி ஒரு பெண் உயிரிழந்த சம்பவத்தை நாங்கள் இலங்கையில் பார்த்திருந்தோம். எனவே இலங்கையினுடைய எல்லா மாவட்டங்களிலும் அண்டை நாடான இந்தியாவிலும் இந்த அதிகரித்த வேகங்கள் காரணமாக வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று முட்டி மோதுவதும் அதுக்குள் பயணிக்கக்கூடியவர்கள் இறப்பதும் அதிகமான சம்பவங்களாக பதிவாகி வருகின்றன. இது அத்தனைக்கும் இவை பிரபலமான சாலைகள். அந்த சாலைகளில் போக்குவரத்து போலீசார் கடமையில் ஈடுபடுத்தவும் இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையிலும் அவர்களை மீறி, அவர்களுடைய கட்டுப்படுத்தல்களை மீறி இந்த அசம்பாவிதங்கள், விபத்துகள் இடம்பெறுகின்றன என்றால் எவ்வளவு வேகத்தில் இவர்கள் பயணிக்கிறார்கள் என்பதை நினைத்து பார்க்கும் பொழுது உண்மையில் கடினமாக இருக்கிறது. எனவே இந்த செய்திகளோடு நாங்கள் இணைந்திருந்தோம். தொடர்ந்தும் செய்திகளுக்காக டியூப் தமிழுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.